அதே மாதிரி தான் பெண்களும் பெண்களும் தான் அதிகமாக ஆண்கள் போன்லண்டா அதிகமாக பெண்கள் டிவி இல்லை தேவையில்லாத நாடகங்கள் எவனாலும் ஒருத்தன் குடும்ப வாழ்க்கையை எடுத்து படம் போட்டுட்டீங்க அங்கே ஒரு மாமியார் மருமகளுக்கும் ஐம்பதாவது ஓடிக்கிட்டு ஓடிக்கிட்டிருக்கும் சண்டை உனக்கு என்னத்துக்குது நம்மளோட மாமியாவோட நாம நல்லா தானே இருக்கோம் மாமியாரோட மருமகள் பிரச்சனை ஐநூறாவது எபிசோட் ஓடிக்கிட்டு இருக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிற இருக்கிறவள் இவள் வில்லி இவளை கொல்லணும் இவ்வளோ ஒரு நாளைக்கு பிடிச்சி சாவடி பாலன்டா என்று நாம் கொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கிட்ட தேவையா உனக்கு இது எவென்றையாலும் ஒரு ஊட்டிச்சம்மா ஒரு குஷினிக்குள்ளேயே ஒன்பது வருஷத்தை ஓட்டிட்டான் அந்த வீடியோவில் இப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்குது கடைசியில் முடிஞ்ச பாடும் இல்லை முடிவு தெரியாமல் கொஞ்சம் பேர் தலையை பழுதாகிட்டு இருக்கிறாங்க திடீரென்று நாடகத்தை நிப்பாட்டிட்டான் மிச்சத்தை தேடி நெட்டில் ஓடுறாங்க புருஷனுக்கிட்ட என்னையாலும் செஞ்சு இந்த சீடியில் மிச்சத்தை கொண்டு வந்துருங்கன்னு சண்டை பிடிக்காது யாரையாலும் வாழ்க்கை உனக்கு என்ன பிரச்சனை நம்மளோட வீட்டை விஷயம் கிழிஞ்சு போய் கிடக்குது உண்டை உள்ள எழு ஒழுங்காக படிக்காமல் கிடக்குது நமக்கு எனக்கு இந்த தேவையில்லாத இல்லாத டிவியும் ஃபோன் தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் இது நகைச்சுவைக்காக இல்லை இதுதான் பெரிய ஒரு விஷயம் இது கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய விஷயம் ஒவ்வொரு ஜும்மா மேடைகளும் இது உரக்க கத்தப்பட வேண்டிய விடயம் ஒவ்வொரு பாடசாலையிலும் இது பள்ளியில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு விடயம் ஒவ்வொரு குடும்பமும் இதை ரொம்ப கவனிக்கணும் ஃபோனு தேவைக்கு இருக்கும் தேவைப்படும்போது தான் எடுக்கணும் நம்ம இஷ்டப்பட்டால் பன்னெண்டு மணிக்கும் கோல் எடுத்து பேச ஆள் இருக்கும் நாம் ஆன்சர் பண்ணினா கோல் எடுக்கிறவன் எடுத்துக்கிட்டீபா அவனுக்கு என்ன பிரச்சனை நாம் நம்முடைய லைஃபை நம்ம உடம்பு நம்முட பிள்ளைய நம்முடைய பொண்டாட்டியை நாம் பார்க்கணுமே சாப்பிட கொலையும் கழுத்துக்குள்ள ஃபோனை வச்சு ஆக நம்ம ஓட்ட கொலையும் ஹெல்மெட்டுக்கு ஃபோனை வச்சுக்கிட்டு கிழிஞ்ச சிலையை நிமித்த முடியாமல் நரம்பு பிடிப்பு உள்ளவனை போல நாம நடந்தா பாத்ரூமுக்குள்ளேயும் ஹலோ சத்தம் கேட்டா அப்போ பொண்டாட்டியோட என் நேரம் பேசுவ என் நேரம் இந்த பொண்டாட்டி புரிஜன் சந்தோஷமா இருந்தேங்கிறது ஆச்சரியமா இருக்கு சில நேரம் அதுவும் போன்ல தானோ என்கிற அளவுக்கு தான் நிலைமை இருக்குது இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போனவர்கள நிலைமையும் அப்படித்தானே இருக்குது போய் இருபது வருஷமா வெளிநாட்டுக்கு போய் ஃபோனில் தான் குடும்பம் இருக்கிறாங்க என்னென்னு கேட்டால் வீடியோ கால் இதுக்கு தானே பேசிக்கிறானேங்கிறாங்க வீடியோ காலில் பேசி வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த முடியுமா அப்போ எல்லாமே ஃபோனாக போச்சு தயவு செஞ்சு இந்த ஃபோனில் இருக்கிற நேரத்தை கொஞ்சம் குறைச்சி பழையபடி புருஷம் கொண்டாட்டி உட்காந்து பேசுகிற நேரத்தை நம்ம கொஞ்சம் கொண்டு வரணும் அப்போல்லாம் கணவமனை உட்காந்து வீட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க பிள்ளைகளோட வாப்பா உம்மா இருந்து விளையாடுவாங்க நிலாச்சோறுங்கிறது புத்தகத்தில் தான் இருக்குது சின்ன பிள்ளையை தூக்கி வச்சு உம்மாவோ உம்மம்மாவோ சாட்சியோ வெறியம்மாவோ நிலவை காட்டி கோழியை காட்டி குரங்க காட்டி சோறு தீத்தி கற்றல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு கற்பி இருத்தல் சின்ன குழந்தைக்கு தாய்மடியில் இருந்து அந்த வீட்டு சூழலையே ஆரம்பிக்குது நாம நினைக்கிற புத்தகத்தை பேக்கில் போட்டுக்கு முண்டசரி குட்டை தான் கற்பித்தல் அன்று நம்முட நாட்டில் தான் மூணரை வயசுலேயும் நாலு வயசுலேயும் கல்வி ஆரம்பம் ஆனால் கல்வி மட்டத்தில் உயர்ந்திருக்கிற பின்லன் இத்தாலி போன்ற நாடுகளில் ஏழு வயசில் தான் பிள்ளைக்கு ஸ்கூல் ஆரம்பம் நாலு வயசில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான் இல்லை மொண்டசுரிக்கு போக ஒன்றாங்க அண்ணன்ட்டு கவுன்சிலிங் பண்ண வராங்க நான் அவங்கள விரட்டி விடுவேன் பெரம்ப வச்சு என்ன நீங்கள் என்ன சொல்கிறது ஏழு வயசில் தான் பிள்ளைய வெளிநாட்டில் படிக்க விட்றான் இன்றைக்கி முதலாம் ஆண்டு அஞ்சு வயசில் ஆறு வயசில் போகிறதே ஆச்சரியமாக கிடக்கு என்னென்ன சொல்கிறது பிள்ளைகள் விளையாடுற வயசு அது தாய் தகப்பனோட ஒட்டி உரசுற வயசு வாப்பாட முதுகில் இருந்து ஆன விளையாடின வயசு எந்த பிள்ளை பாப்பாட முதுகில் ஏறினேன் எந்த பிள்ளைக்கு உம்மா நிலவை காட்டி சோறு ஊட்டின என்ன நடந்துக்கிட்டு இருக்குது மூணு வயசு நாலு வயசுலேயே வெளி வாழ்க்கையை ஆரம்பிச்சு விட்றான் நம்முடைய பிள்ளைக்கு எவளாலும் ஒருவள் டீச்சர் அவள் சொல்லிக் கொடுக்காள் இதை சொல்லிக் கொடுக்க உம்மாக்கு தெரியாதா இதை சொல்லிக் கொடுக்க அந்த வீட்டில் இருக்கிற உம்மாக்கு தெரியாதா ஏன்னு தெரிய தெரியாமல் தெரியும் நாம் ஒரு செர்டிஃபிகேட்டையும் ஒரு ஃபோட்டோவையும் ஃபங்க்ஷனையும் நம்பிக்கிட்டு வாழ்கிறோம் அங்கே உடனும் அங்கே அதுக்குன்றே உழைக்க தொடங்குறான் எங்களப்பா ஒரு பிள்ளையை பெற்ற ஒரு தகப்பெண்ணுக்கு நாலு வயசுலேயே காசு கட்ட தொடங்கினா அவன் நிலைமை என்ன ஆகும் நாலு வயசுலேயே காசு கட்டுறான் மாச காசு மட்டுமா இடையில சூசொக்சி இடையில ஃபங்க்ஷன் விழாக்கள் அதில் பேரண்ட்ஸ் மீட்டிங் டொனேஷன் யூனிஃபார்ம் இப்படி புத்தகங்கள் கொடுக்க போகிறோம் அப்படி செய்ய போகிறோம் இப்படி போகிறோம் உங்களோட பிள்ளைய ஃபோட்டோ வர்த்திக்கும் ஃபோட்டோ தேவை ஏதா இருநூறுவா அனுப்புங்கிறான் சும்மா ஸ்டூடியோவில் ஃபோட்டோ எடுத்தாலே ஐம்பது ரூபா தான் இருநூறுபாய்க்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புவாங்க குரூப்புக்குள்ளே மூலையில் பின்னுக்கு ஒரு ஃபுல்லும் வட்டம் போட்டு காட்டுறாங்க என்ன ஆகிக்கு உங்களோட ஃபில்லைன்ட்டு தேவையா உனக்கு இப்படி எல்லாம் செலவழித்து நம்மளோட பிள்ளைகளை நாங்கள் படிப்பிக்கணுமா நம்ம பிள்ளைகளை நம்மளுடைய வச்சுக்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு நாமளே சொல்லி கொடுக்கறது தான் இஸ்லாம் அதுதான் மார்க்கம் அதுதான் கல்வி அன்றைக்கு நம்முடைய பச்சை குழந்தைகளுக்கு நம்ம பாசத்தையும் கருணையையும் ஊட்டி வளர்த்தோம் வீட்டுக்கு வந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்குற காசையும் ஒரு பிச்சைக்காரிக்கு கொடுக்குற அரிசியையும் புள்ள கையில் கொடுத்து அந்த அங்குக்கு கொடு அந்த அன்றிக்கு கொடு அந்த மாமாவுக்கு கொடு அந்த மாமிக்கு கொடு என்று நாங்கள் அனுப்பி வச்சோம் அந்த பிள்ளையோட கையால் கொடுத்து அந்த பிள்ளையை மகிழ்ச்சிப்படுத்துகிறோம் அடுத்தவனுக்கு கொடுக்கணும் கருணை காக்கணும் என்கிற கற்றல் அங்கே நடந்தாச்சு கோழிக்கு போகிற தவுட்டையும் அரிசியையும் புள்ளட கையில் கொடுத்தோ கோழியை பாபாகன்று கூப்பிட்டு இதை கொட்டி கொடுங்க மகளன் அந்த கு தீனை கொடுத்து அந்த கோழி கொத்து தீங்கிறத அந்த பிள்ளையை ரசிக்க வைச்சோம் பூனைக்கு சோறு நாக்கி சோறு கிளிக்கு குருவிக்கு ப பருப்பு இதெல்லாம் நம்மளோட புள்ளட கையால் கொடுத்து ஒரு கருணையை காட்டி ஒரு பாசத்தை காட்டி ஒரு ஜீவகாருண்யத்தை பழக்கி மனசில் ஒரு இறக்கத்தை கொடுத்தோம் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வரும்போது எல்லாம் சொல்லுங்கள் தடவி கொடுங்க ஒப்பா கொடுங்க பாவம் என்று சொல்லி நாம் பாசத்தை வளர்த்தோம் நம்முடைய பழைய காலத்தில் நாம் அப்படி வளர்ந்தோம் இப்போ உள்ள பிள்ளைக்கிட்ட வேஷத்தையும் கொடுத்து வெறுப்பையும் ஊட்டித்தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் தீன் போட்டு கோழியில் கருணை காட்டின பிள்ளைக்கிட்ட ஃபோனில் கேமை கொடுத்துருக்கிறோம் அந்த ஃபோனில் வாரதில் வெட்டி தள்ளணும் ஓடி வாகனத்தை உடைச்சி தள்ளணும் ஷூட்டிங் ஆக்களை சுடணும் வாகன ரேஸ் ரோட்டில் போகிற வாகனத்தை இடி அடுத்த பண்ண ஓட்டை நாசமாக்கு அப்போ அந்த பிஞ்சு மனசில் வெறுப்பத்தான் உண்டாயிட்டு இருக்கணும் அடுத்த ஆக்களை ஓட்ட அள்ளி நாசமாக்கு குண்டுவை சூடு வெடிவை அடித்து நொறுக்கு ரோங் சைட்டில் ஓடு பெட்ரோல் பங்கை இட்டி போலீஸ்காரனை காரனை ஓடு இது கற்றலா இது நாசகார வேலை செஞ்சிட்டிருக்கோம் நமக்கு வேணுமெண்டா இது சாதாரண விஷயமாக இருக்கலாம் இது பச்சை குழந்தைகளுக்கு பிஞ்சி மனசிலேயே வஞ்சகத்தை வளர்க்குற ஒரு திட்டமிடல் இதை திட்டமிட்டு நமக்கு இறக்கி வச்சுட்டாங்க இன்றைக்கி நம்முடைய மனித சமுதாயத்தை காட்டு மிராண்டிகளாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி நமக்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது பொருளாதாரம் நல்லா இருக்குது யாருமே பட்டினி படுக்கலை சாதாரணமான நிலையில் எல்லோரும் நல்லா தான் இருக்கிறோம் ஆனால் மனுஷன் மனசு கெட்டு போய் கிடக்கு அடுத்தவனுக்கு அநியாயம் செய்கிறது சாதாரண விஷயமா இருக்குது ஒரு செத்து போன பணத்தை ஓவர் டேக் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கத்தான் நமக்கு தெரியுது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மேடர் நடந்திருந்தா முதல் போட்டோ நான் எடுத்து எந்த ஃபேஸ்புக்கில் போடணும் நினைக்கிறோமே தவிர தூக்கிட்டு ஓடுவோம் கொஞ்சம் மானம் போகிற மாதிரி இருக்கு மறைச்சி வைப்போம் என்கிறது நினைக்கல ஒரு எக்ஸிடம் பட்டு ஒருத்தன் இடுப்புக்கு கீழே நொறுங்கி கிடக்குறான் இந்த கோலத்தை அந்த பிள்ளை பார்த்தா பயந்து போகும் இவன் பொண்டாட்டி பார்த்தா செத்து போய் என்று நினைக்கிறது அதை உடனே வீடியோ எடுத்து ஃபேஸ்புக் உள்ள ஓப்பனா போட்டுட்டா அவன் உறவுக்காரன் பார்த்து துடிச்சு போவான் அவன் பிள்ளை நாலு வருஷத்து போறவோ அந்த இன்டர்நெட்ல போய் அதை பார்க்கும் பொண்டாட்டி பார்த்து பார்த்து சாகுவான் நிலப்ப நிறைய பேருக்கு மனநிலை பாதிக்கப்படும் பைத்தியம் பிடிக்கும் ஏன் இந்த கருணை நமக்கு வரல ஏன் இந்த அநியாயணத்தை செய்யறோம் வீடியோ எடுக்காம உடனே ஒரு துணியால மறைச்சி அவனை பத்திரமா பாதுகாத்து முகத்தை மட்டும் வாராக்களுக்கு காட்டி ஒரு மனித நேயத்தை வளர்க்குறதுக்கு நமக்கு முடியல காரணம் என்னன்டா சின்ன வயசுலேயே நமக்கு இதெல்லாம் சாதாரணமான விஷயமாக்கப்பட்டாச்சு அடுத்தவனுக்கு வெடிவை சுடு ஆட்டி உத குத்து தான் நமக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு அப்போ பழமை இன்றைக்கு மறந்து போச்சு புதுமை இன்றைக்கு கடுமையாக போச்சு இன்னைக்கு சமுதாயத்தில் சீர்கேடு வந்தாச்சு அப்போ நல்ல ஒரு குடும்பம் இல்லை சீர்கட்டு போச்சு அதனால தான் நான் சொல்கிறேன் திரும்ப கொஞ்சம் நாம் திரும்பி பார்க்க வேண்டி இருக்குது பழமையை கொஞ்சம் தூசு தட்ட வேண்டி இருக்குது அந்த பழமையாக இருந்தாலும் அது நிறைய யதார்த்தமான ஒரு விஷயம் பழையவர்கள் சொல்லுவாங்க முத்திய நெல்லிக்காயும் முதியோர் சொல்லும் முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும் என்று சொல்லுவாங்க பழைய ஆட்கள கதைகளை நாங்கள் இல்லை எடுக்கணும் அவங்க அனுபவ ரீதியாக பேசுகிறாங்க பழமையில் உள்ள சில விஷயங்கள் நமக்கு யதார்த்தமானதாக இருக்கும் வாழ்க்கை முறைகள் நெறிப்படுத்தப்பட்ட விஷயங்கள் நம்முடைய பழமைகள் அதை கொண்டு வரணும் தயவு செஞ்சு பிள்ளைகளோடும் பேரண்டும் நடக்கக்கூடிய அந்த விதங்களை நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் புருஷம் பொண்டாட்டிக்கு இடையில நல்ல தொடர்பாடல் இருக்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு இடையிலையும் நல்ல தொடர்பாடல் இருக்கணும்